இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழரை சனி ஓடிக்கொண்டிருக்கிறது அதுவும் குறிப்பாக ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது இந்த ஜென்ம சனி பீரியடில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு மனம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது குழப்பத்தையும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் என சந்திரன் அங்கே இருக்கார் சனி பகவான் அங்கு இருக்கும் பொழுது அந்த இருள் கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு தன்மையும் ஒரு டல்னஸையும் மன குழப்பத்தை அல்லவா அது எப்போ விலக காத்து கொண்டிருக்கிறது எப்ப உங்களுக்கு இதிலிருந்து விடுதலை பெறும் அப்படின்னா அடுத்த வருடம் அதாவது சரியாக சொல்ல போனால் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு ஜென்ம சனி விலக ஆரம்பிக்கிறது அப்போ அந்த பீரியட்ல இருந்து உங்களுக்கு மன குழப்பம் சார்ந்த விஷயங்கள் மன அழுத்தம் சார்ந்த விஷயம் அத்தனையும் விடுதலை கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவின் மூலமாக பார்த்து கொள்ளலாம் அதாவது ஜென்மசனி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அவருடைய தகுதிக்கு ஏற்ப அவருடைய தன்மைக்கு ஏற்ப ஒரு வழி மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் ஏன் சொல்றேன்னா சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கார் அந்த இடத்தில் கோச்சார ரீதியாக சனி அங்கே வருகிறது சந்திரன் என்பது ஒரு ஒளி கிரகம் அல்லவா சனி என்பது ஒரு இருட்டு கிரகம் ஸோ அந்த சந்திரன் மீது அந்த சனி மேலே பாயும்போது அந்த ஒளித்தன்மை உங்களுக்கு அதாவது இருள் படிய வைக்கிறது அப்ப என்ன ஆகுது சந்திரன் மனோக்காரர்களவா அப்ப மனதில் குழப்பம் அடையக்கூடிய தன்மை அப்போ எந்த விஷயமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் மன சங்கடங்களை கொடுத்து கொண்டிருக்கும் எந்த வகையில் மன சங்கடங்கள் குடும்ப ரீதியாக இருக்கலாம் தன ரீதியாக இருக்கலாம் அல்லது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு மாதிரியான சங்கட சூழ்நிலைகளை நிச்சயமாக மேக்சிமம் நம்பருக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் சங்கடங்களை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த அஷ்டமசனி சனி காலகட்டத்தில் இப்போ இந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஜென்ம சனி விலக ஆரம்பிக்கிறது அப்போ இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை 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 அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்க நம்ம சொல்லலாம் இப்போ ஜென்ம சனி இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்க்கிற அளவா இப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன தைரிய வீரிய ஸ்தானம் தைரியம் இல்லாத தன்மை வீரியம் இல்லாத தன்மை அதாவது ஒரு மந்தமாக ஒரு டல்னஸ் ஆக இருக்கக்கூடிய தன்மை எதை செய்தாலும் அதில் ஒரு தடை ஒரு தாமதம் உங்க முயற்சியில ஒரு குறைபாடு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்போ என்ன ஆக போகிறது அதனால என்ன ஆகுது எல்லா விதத்திலும் ஒரு தடையாகவும் ஒரு மந்த தன்மையாகவும் ஒரு மாதிரியான அதாவது மனம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த தன்மையும் சகோதர வகையில் சில தொல்லைகளை கொடுக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இப்போ ஏற்படுத்தி கொண்டிருக்கும் ஸோ அதிலிருந்து இன்னும் அவர் ஆறு மாதத்தில் விடுதலை அடையப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை பார்க்குது சனி பகவான் அப்போ சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கும் போது ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம் அல்லவா நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடைகளையும் பிரச்சனையும் கொடுத்து கொண்டிருக்கிறது கடந்த இரண்டு வருடங்களாக அப்படின்னு சொல்லலாம் ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தாலும் ஒரு ஒரு சின்ன குறை என்பது உங்களுக்கு இருந்து இருந்தாலும் இருக்கும் கணவன் மனைவி இந்த மாதிரியான அதாவது ஒரு தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாக கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே தடையாக இருந்து கொண்டிருக்கும் திருமணம் நடக்கல எத்தனையோ வரன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வருண் வரண் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஃபிக்ஸ் ஆகாத தன்மை இருக்கும் அதனாலேயே ஒரு மன அழுத்தம் ப்ரெஷர் இருக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும் இது எல்லாமே இனி நீங்க போகிறது இந்த அடுத்த வருடத்தில் இருந்துங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலும் பல பிரச்சனைகள் உயிர் நண்பர்களாக இருந்தீங்க நண்பர்களே துரோகம் செய்து விட்டது என்று சொல்லக்கூடிய இந்த கும்பராசினர் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த தொந்தரவு பிரச்சனைகள் இது எல்லாமே விலக காத்து கொண்டிருக்கிறது அடுத்த வருடத்தில் இருந்து நம்ம எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை அதாவது தொழிலில் கூட வேலையில் கூட ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்கிறது எத்தனை பேர் பார்த்திங்கன்னா வேலை நிரந்தரமாக இல்லை எனக்கு வேலை பிடிக்கல வேலையில் பல அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசினர் பார்த்திங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் கும்பராசினர் இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் அழுத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் ஒரு இருபது பர்சன்ட் வேணால் உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்கும்போது அல்லது சந்திரன் வந்து ஒளி சந்திரனாக உங்களுக்கு இருக்கும்போது அதாவது பௌர்ணமி சந்திரனாக அல்லது சந்திரன் சுக்கரனோடு குரு சேர்ந்திருக்குது அல்லது சுக்கிரன் சேர்ந்திருக்கு இந்த மாதிரி ஒளி பொருந்திய தன்மையில் இருக்கும்போது ஒரு இருபது பர்சன்ட் பீப்புளுக்கு ஒரு பெரிய இடர்பாடுங்கிறது இல்லை ஆனால் ஒரு எண்பது பர்சன்ட்டாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு தொழிலில் வேலையில் ஒரு நல்ல செட்டில் ஆகாத தன்மை வேலையில் இருந்தாலும் வேலையில் அழுத்தம் உயரதிகாரிகளினுடைய தொந்தரவு சக ஊழியர்களுடைய தொந்தரவு நல்ல உழைச்ச நல்ல வேலை செஞ்ச ஆனால் உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்கவில்லை என்று எங்கு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசினர் எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வேலை மாறக்கூடிய தன்மை இருக்குது நிரந்தரமான வேலை அமையலை அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் அதே மாதிரி வேலைக்காக அதாவது ஒரு அரசாங்க வேலைக்கு போகிற ஒரு எக்ஸாம் எழுதுகிற இந்த எக்ஸாம் எழுதி எழுதி தோற்று கொண்டிருந்தவர்கள் நிறைய பேர் அப்படின்னு சொல்லலாம் ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலம் உங்களை நெருங்கி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதனால் நீங்கள் மனசு விட வேண்டிய அவசியம் இல்லை இந்த இனி இந்த ஜென்மசனி வருவதற்கு இனி முப்பது வருடம் கழித்து தான் உங்களுக்கு வரப்போகிறது அதனால் மனம் தெம்பாக வைத்து கொள்ளுங்கள் இனி எந்த வேலை செய்தாலும் நல்ல அதாவது ஒரு ஒரு முயற்சியோடு தன்னம்பிக்கையோடு செய்யுங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்றேன் ஏன் சொல்கிறேன்னா ஏதோ ஒரு வகையில் அழுத்தத்தை கொண்டிருந்தது எத்தனையோ அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்துக் கொண்டிருந்தது சொல்லலாம் குடும்பம் ரீதியாக சில அனுபவங்களை கொடுத்து கொண்டிருந்தது வேலை ரீதியாக நிறைய அனுபவங்களை கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு சொல்லுவேன் அதே சமயத்தில் கடன் சார்ந்த விஷயத்திலும் கூட சிலர் தொல்லைகள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் தேவையில்லாமல் தொழில் செய்து சிக்கிக் கொண்டிருந்தவர்கள் இந்த கும்பராசினர் எத்தனையோ பேர் இருப்பீங்க தொழில் இருக்கு தொழிலுக்காக கடன் வாங்கி போட்டு அதுக்கு அந்த மூலதனத்தை எடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற கும்பராசினர் எத்தனையோ பேர் இருப்பீங்க சோ எல்லாருக்கும் ஒரு விடை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கால உங்களுக்கு இனி வரப்போகுதுன்னு எடுத்துக்கலாம் ஆனால் என்ன எப்படி இருந்தாலும் இனி ஒரு ஆறு மாத காலத்துக்கு நீங்கள் தாக்கு வேண்டும் ஆறு மாத காலத்துக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படணும் அப்படிங்கறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஸோ இந்த சனி காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இனி படிப்படியாக விலக காத்துக் கொண்டிருக்கிறது என சனி பகவான் இப்போ அட் பிரசன்ட் பாத்தீங்கன்னா வக்ரநிலையில் இருக்கிறார் அப்போ வக்ரமன்னன விரைவாக வேலை செய்யக்கூடிய தன்மை

இனி இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அதை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் இதை சொல்றேன்னா இரண்டாம் இடத்தில் சர்ப்பகிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உட்கார்ந்துட்டு இருக்காரவா அந்த ராகு பிரம்மாண்டமான ஆசையை உங்களுக்கு கொடுத்து பண ரீதியில் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தேன்னு சொல்லலாம் ஒரு ஷேர் மார்க்கெட்ல போட்டு இழந்தவர்கள் எத்தனையோ பேர்னு சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தை கொண்டு போய் ஜாமீன் கையெழுத்து போட்டு தொந்தரவு அந்த ஜாமீன் பணத்தை நாங்க கட்டிட்டு இருக்கோம் தான் கட்டிகிட்டு இருக்கோம் மற்றவங்களுக்கு ஜாமீன் கொடுத்து நான் பணத்தை கட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய மன அழுத்தத்துக்கு உட்படக்கூடிய நபர்கள் கொஞ்சம் அல்லது ஒரு பூமி நிலம் வாங்கி அந்த நிலம் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் சிக்கிக்கொண்டிருந்தவர்கள் ஆகி சிக்கி கொண்டிருந்தவர்கள் கடன் தேவையில்லாத கடனை வாங்கி கடன் அளித்துக் கொண்டிருந்தவர்கள் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு அதுவும் சனி நாளை கால்கள் கால் சார்ந்த விஷயங்கள் அதாவது தொடைப்பகுதிக்கு கீழே மூட்டு வலி கால் பாதம் ஸோ இந்த மாதிரியான தொந்தரவு விபத்து சார்ந்த விஷயங்கள் நோய் சார்ந்த விஷயம் அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ விடுதலை கிடைக்கக்கூடிய இனி ஒரு ஆறு மாதத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்து விட்டதுன்னு சொல்லலாம் அப்போ நிச்சயமாக தன்னம்பிக்கை பெறக்கூடிய தன்மையும் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லலாம் ஏன்னா தன்னம்பிக்கை என்பது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானதா அந்த தன்னம்பிக்கை இனி அதாவது எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் இப்போ அந்த தன்னம்பிக்கை கிடைத்து எதையும் சாதிக்கலாம் எதையும் வெற்றி பெறலாம் என்கின்ற உத்வேகத்தை தூண்டக்கூடிய ஒரு நல்ல காலம் உங்களுக்கு வந்து விட்டதுன்னு சொல்லலாம் ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறார் இப்போ இந்த காலகட்டத்தில் குருபகவான் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது தொழில் ரீதியில் இனி வேலை ரீதியில் தொழில் ரீதியில் இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் வந்துவிட்டதுன்னு சொல்லலாம் இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா சூரியனோட இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இந்த நல்ல நல்ல ஒரு ஒரு சிந்தனை எதை செய்தால் நல்லது என்கின்ற அந்த புத்திசாலித்தனம் மெருகேக்க கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்துவிட்டதுன்னு சொல்லலாம் வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் எத்தனையோ பேர் குடும்பங்களை பிரிந்து விட்டு வெளிநாட்டுல வேலை பார்த்து கொண்டிருந்தீர்கள் பிடித்த வேலை இல்லாமல் பிடிக்காத வேலை தான் படித்த வேலை இல்லாமல் ப ஏதாவது ஒரு வேலை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இனி நீங்கள் என்ன படிப்பு படித்திருக்கிறீர்களோ அந்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தது அதே சமயத்தில் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கும் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பா பாதித்து கொண்டிருந்தவர்களுக்கும் குழந்தை பிறப்பு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய தன்மை திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருந்து புத்துணர்ச்சி பெற்று அதாவது இதுவரைக்கு கஷ்டங்கள் என்று சொல்ல கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே விடுதலை கிடைத்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதுவும் குறிப்பாக மன அழுத்தம் அதிகமாக இருக்கின்றவர் யார் அப்படின்னா யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது சந்திர திசை சந்திர புத்தி நடந்து கொண்டிருந்தவர்களுக்கு கொஞ்சம் அதிகமான மன அழுத்தம் இருக்கும் மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா வேற தசா புத்தி ஒரு நல்ல தசா புத்தி நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்று ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை ஸோ எனவே எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாவது மாதத்துக்கு முடிவதற்குள்ள அந்த மாதத்திலிருந்து மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம சனியிலிருந்து விடுதலை பெறுவீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை